உண்மையில் உங்களுக்கு தெரியும், போரதீவுப்பற்று பிரதேசமானது யுத்த காலத்தில் ஒரு பாரிய பின்தங்கிய பிரதேசமாகவும் படுபங்கரை பிரதேசமாகவும் நாங்கள் அன்று முதல் இன்று வரை ஒரு கொத்தடிமைகளாகவே வாழ்ந்து வருகின்றோம். அந்த மாற்றத்தினை உங்களது கல்வியிலே கல்வியினூடாக உங்களது கரங்களிலே இருக்கின்ற அந்த பெண் என்கின்ற ஒரு ஆயுதத்தினால் நீங்கள் பாரிய ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்துவீர்களாக இருந்தால் அது எனது போரதீவுப்பற்று பிரதேச.
மங்கள விளக்கேற்று நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் கோவில் போரதீவு கிராமத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வட்டார வட்டார குழுவினுடைய தலைவரும் சமூக சேவையாளருமான மதிப்புக்குரிய மார்க்கண்டு பரமசிங்கம் ஐயா அவர்களை முதலாவதாக அந்த மங்கள சுடரினை ஏற்றி வைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ජනෝජ ජනෝජ පාටු.
இரண்டாவது சுடரினை ஏற்றி வைப்பதற்காக போரதீவுப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஐயா கோபிநாத் அங்கிள் அவர்களை அழைக்கின்றோம்.
சரி.
மூன்றாவது போரதீவுப்பற்று கௌரவ உறுப்பினர் ஜெயந்திரபான் அம்மணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக கோவில் போரதீவு ஸ்ரீ கண்ணகி கண்ணகியம்மன் ஆலய அறநெறி பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரை அன்புடன் அழைக்கின்றோம்.
அடுத்த அந்த மங்கள சுடரினை ஏற்றி வைப்பதற்காக இந்த இலவச கல்வி கருத்தரங்கினை முற்றுமுழுதாக எமது பிரதேச மாணவர்களுக்காக எவ்வளவு கஷ்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை பொருட்படுத்தாமல் இரண்டு நாட்களாக தொடர்ந்து எங்களுடன் பயணித்து இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் சிறப்பித்ததற்காகவும் இந்த கல்வி கருத்தரங்கினை ஒரு சிறந்த முறையில் விரிவுரை செய்வதற்காகவும் ஒரு மதிப்புக்குரிய ஆசானாக இங்கே.
அது ஜோக்குல ஓய்வு மத்திய வந்து
இல்லை, கொஞ்சம் ஒரு ஆள் ரெண்டு பேர் எடுத்தா காணும்.
ஃபுல்லா தேவையில்ல. ஆ எடுப்போமே. கொஞ்சம் மறையாரோ.
நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு வழங்கணும். வளமையாக எங்களுடைய நீங்க நினைச்சு கொண்டு கூடாது இலவச செமினார் என்று சொல்லி. இதுக்கு எல்லாத்துக்குமே காசு சரிதானியா? உங்களுக்கு தான் காசு வாங்கல. இரண்டு நாட்களாக கோவில்னா அதே போல ஜேனுபாபுல ரெண்டு பேரும் அதே போல அந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் வகுப்பிலிருந்து போன வருடம் நடந்த எக்ஸாம் பேப்பர் வரைக்கும் முதலாவது கேள்வியா இலக்கியம் சார்ந்த கேள்விதான் போட்டு வராங்க. உங்களுக்கு கல்வி அமைச்சு.